வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் ஈழத்து ஸ்டைலில் சூப்பரான நண்டு உப்பவியல் செய்து காட்ட போகிறேன். இது கூடுதலாக வன்னி பக்கத்திலான் செய்கிற நாங்கள், பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்காது. குழம்பு தான் வைக்கிற நாங்கள் நண்டில். இன்றைக்கு உப்பவியல் செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நண்டு உப்பவியலுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளியும் கருவேப்பிலையும் வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் பால், முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகுத்தூள், நல்லெண்ணெய், தேவையான அளவு தண்ணி, இதோட பெருஞ்சீரகம் கடுகும் ஆட் பண்ண போகிறேன். நண்டை சட்டிக்க போட்டுட்டேன். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். ஒன்று நான் வதக்க போகிறதில்லை, எல்லாமே ஒண்டா போட்டு தான் செய்ய போகிறேன். வெட்டி வச்சிருக்கிற உள்ளி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். இது கொஞ்சம் முறைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்க்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, பார்த்து உப்பை போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு தூள் போடுறேன். தண்ணி விட்டுக்கொள்கிறேன். நண்டு தண்ணி விடும். இது கொஞ்சம் பிரட்டலாக தான் இருக்கணும், அதால் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இதோட நல்லெண்ணெயும் விடுறேன். இப்போ வாங்க அடுப்பில் வைக்கலாம்.
நண்டு உப்பவியல் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற முதல் பாலை ஒரு கொஞ்சமாக விடுறேன். உப்பவியல் பற்றி கொண்டு வந்துட்டுது. இது பிரட்டலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற மிளகுத்தூள் சேர்க்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கொள்ளுங்க.
சுவையான நண்டு உப்பவியல் ரெடி ஆயிட்டுது. இது வந்து கோழிலையும் செய்யலாம் உப்பவியல், இறால் எல்லாத்துலேயும் செய்ய நல்லா இருக்கும். இது கூடுதலாக வன்னி பக்கங்கள்லாம் செய்யணும். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.